உயிர் அச்சுறுத்தலால் நாட்டை விட்டு ஓட்டமெடுத்த பெண் சட்டத்தரணி. கிளிநொச்சி பிரபல பாடசாலையில் சிறுவர்களை சீரழிக்கும் நபர் காப்பாற்ற நினைக்கும் tamil அரசியல்வாதி. இலங்கை நிறுவனத்தை ஏமாற்றிய பராசக்தி படக்குழு. அடையாளம் தெரியாத இரு இளைஞர்களின் சடலங்களால் பரபரப்பு. இலங்கைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். ரணிலின் விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்துள்ள முடிவு. சிக்கி தவிக்கும் பிள்ளையான் 90 நாள் தடுப்பு காவல் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தில் தூக்கி வீசப்பட்ட இளைஞன் பலி. பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடமிருந்து கொலை மிரட்டல்கள் வந்ததால் பெண் வழக்கறிஞர் ஒருவர் வெளிநாடு சென்றுள்ளார். பெண் வழக்கறிஞர் உயிர் அச்சுறுத்தல்கள் குறித்து கடவத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் என்று கூறப்படும் சந்தேக நபர்களுக்காக அவர் ஆஜராகுவதால் மற்ற தரப்பினரிடமிருந்து அச்சுறுத்தல்கள் வருவதாக சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பாக புதுக்கடை நீதிமன்றத்தில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சார்பில் உள்ள வழக்குகளில் ஆஜராவதற்காக வேறு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு அறிவிப்பு விடுத்த நேரமே அதற்கு தாங்கள் ஆஜராகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பெண் வழக்கறிஞருக்கு கொலை மிரட்டல்கள் வந்தமை தொடர்பாக முறைப்பாடு வந்துள்ளதாக கடவத்தை போலீஸ் நிலையத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் விளையாட்டு ஆசிரியர் பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதாக கூறப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பெற்றோர் தமது ஆதங்கங்களை வெளியிட்டுள்ள நிலையில் அது குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த நபர் ஆண் மாணவர்கள் பலரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பாடசாலை நிர்வாகம் மற்றும் சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் போலீசாரின் கவனத்திற்கு விடயம் கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் நேற்று தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு பெற்றோர் மற்றும் பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களுடன் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தொடர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த ஆசிரியரை பிரபல tamil அரசியல்வாதி ஒருவரும் போலீசாரும் பாதுகாப்பதாக பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதுவரை 16 மாணவர்கள் குறித்த பயிற்றுனரால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் வாழ்வு சீரழிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இது தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பராசக்தி படக்குழு இலங்கையில் படப்பிடிப்பை நடாத்தி கொடுக்க நிறுவனம் ஒன்றிடம் ஒப்பந்தம் செய்ததாகவும் படப்பிடிப்பு முடிந்ததும் மீத தொகையை செலுத்தாததால் நிறுவனம் பராசக்தியில் பணியாற்றிய சிலரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
அமரன் வெற்றிக்கு பின் நடிகர் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நாயகனாக நடித்து வருகிறார். இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கி வரும் இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு கொழும்பில் இடம்பெற்றது. இங்கு 1960களின் காலகட்டத்திற்கான நம்பகத்தன்மை, பழைய ரயில் நிலையம், கிராமங்களில் நடக்கும் நிகழ்வுகள் என காட்சிகள் படமாக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை படப்பிடிப்பு முடிந்ததால் இயக்குனர் சுதா கொங்காரா, நடிகர் சிவகார்த்திகேயன், அதர்வா உள்ளிட்டோர் சென்னை திரும்பியுள்ளனர். ஆனால் படத்தின் தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் இலங்கையில் படப்பிடிப்பை நடாத்தி கொடுக்க ஒரு நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில் படப்பிடிப்பு முடிந்ததும் மீத தொகையை செலுத்தாததால் நிறுவனம் சிலரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பாஸ்போர்ட் பறிமுதல் செய்யப்பட்டவர்கள் இலங்கையிலிருந்து சென்னை திரும்ப முடியாமல் சிக்கி தவித்து வருவதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. காலியல நகரில் அடையாளம் தெரியாத இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காலியல போலீசார் தெரிவித்துள்ளனர். காலியல நகரில் உள்ள டிப்போவிற்கு அருகில் உள்ள பள்ளத்தில் ஒரு ஆணின் சடலத்தையும் காலியல ரயில் நிலையத்திற்கு செல்லும் வழியில் ஒரு கோவிலுக்கு அருகில் உள்ள பாதையில் மற்றொரு உடலையும் போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த இரண்டு இளைஞர்களின் உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர்கள் தொலைதூர பகுதியில் கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டதா அல்லது இங்கு கொலை செய்யப்பட்டவர்களா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு சமீபத்திய வெளிநாட்டு அதிர்ச்சிகளும் செயற்பாடுகளும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் ஆதரிக்கும் திட்டத்தில் இலங்கை அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதையும் மதிப்பிடுவதற்கு அதிக நேரம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த தூதுக்குழு தலைவர் இவான் பாபகேர்ஜியா உள்ளிட்ட குழுவினரின் சமீபத்திய இலங்கை விஜயத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க முடிவுகளை தருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருக்கடி காலத்திற்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி 5% எட்டும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு சர்வதேச நாணய நிதிய குழு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 23ஆம் திகதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எனினும் 23ஆம் திகதிக்கு பின்னர் விசாரணையை நடாத்துவதற்காக பொருத்தமான திகதி ஆணைக்குழுவினால் இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்படி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் 17ஆம் திகதி லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் புத்தாண்டு தினத்தன்று தானும் தனது வழக்கறிஞர்களும் கொழும்பிலிருந்து வெளியே இருப்பதாகவும் அதனால் அந்த திகதியில் தனக்கு வருகை தர முடியாது என ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு 23ஆம் திகதிக்கு பிறகு ஒரு திகதியை நிர்ணயிக்க ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை மேலும் விசாரிக்க 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை குற்றப்புலனாய்வுத்துறை பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 8ஆம் திகதி மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன் கதவிலிருந்து தூக்கி வீசப்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் போதிவெல ரிக்கில் கஸ்கட பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் கபரணு திருகோணமலை வீதியின் கபரணு பகுதியில் விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய இளைஞன் கபரணை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.